திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான். திருந்திட்டேன்னு சிகரெட் பிடிச்சிருந்தானா, அந்த சாமியாரை பார்த்தோன்னே திருந்திட்டானா. சாராயம் குடிச்சிருந்தானா, அந்த சாமியாரை பார்த்துட்டோன்னே திருந்திட்டானா. திருந்திட்டானா அவன் என்ன பண்ணான்? உன்னை செஞ்சிருந்தான், இப்போ செய்யாமல் விட்டான், அவ்வளோதானே. அது பேர் திருத்த திருந்திட்டா? கடவுள் உன்னை எப்படி தான் செஞ்சார்னு நினைக்கிறீங்க? திருத்தமாக தான் செஞ்சார். இப்போ என்ன பண்ண? திருந்திட்டேன்னு சொல்லணுமா, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லணுமா? திருந்திட்டே திரும்பி வந்துட்டியா இயல்பான இடத்துக்கு? டே எங்கேருந்து போனே அங்கே என்ன பண்ணிக்கிற? திரும்ப வந்துடுற. முதல்ல சாராயம் குடிக்காமல் இருந்த அப்படி தானே. இப்போ என்ன பண்ண? சாராயம் குடிச்சிட்டு குணால் என்ன பண்ணுத? குடிச்சா இப்போ விட்டு, அவ்வளோதானே. இப்போ எப்படி திருந்திட்ட? அப்போ முதல்ல நீ திருத்தமா இல்லையா? கடவுள் நம்மளை ரொம்ப திருத்தமாக செஞ்சார். நம்ம என்ன பண்ணுகிறான்? அது திருத்தம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டோம். தோல் சரி கிடையாது, சட்டை போட்டு தான் வாங்கணும்னு சொல்லி கொடுத்துட்டோம். இனிமேல் போட்டு சட்டை போடாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. ஏன் சட்டம் போடலன்னா மானம் போயிடுச்சுன்னு நினச்சிக்கிறோம், அப்படித்தானே? அப்புறம் சுடுகாட்டில் பணமாக இருந்தால் கூட சரி, நம்ம சேர்த்துட்டாலும் சரி, நம்ம நிர்வாகம் நம் நம்ம நம்ம மேலே அக்கறை இல்லாமல் போனாலுமே சரி, ஆனால் நம்மளை கவனம் நம்மளை புதைக்கிற வெட்டியார் என்ன பண்ணுவார்? கவனமாக நம்ம பிறப்புறுப்பை யாருக்கும் காட்டாமல் மூடி கீடி பண்ணி நிற்பார், அப்படித்தானே? அப்புறமா என்ன?